வணக்கம். இன்று நம்முடன் பேராயர் திரு குணசேகரன் சாமுவேல் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் ஃபாதர்.
வணக்கங்க.
ஃபாதர், இப்போ பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரோட பிறந்த நாள் வருது. அவர் வழி வந்தவர் தான் எடப்பாடி. எம்ஜிஆரோட சாதனைகள்லாம் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இப்போது எம்ஜிஆர் எடப்பாடி இந்த ஒற்றுமையை எப்படி பார்க்குறீங்க?
அருமையான காலஞ்சென்ற முன்னாள் முதலமைச்சரும் மக்களின் தொண்டன் என்று சொல்லி தன்னை எப்பொழுதும் அர்ப்பணித்து தமிழின மக்களுக்காகவே வாழ்ந்தவர். அவர் தமிழர் இல்லாவிட்டாலும் தமிழின மக்களுக்காக தன்னை முழுவதுமாய் அர்ப்பணித்தவர் காலஞ்சென்ற டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்ததின் நோக்கமே தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரே உணர்வோடு கூட ஆரம்பித்தார்கள். அதற்காக வாழ்ந்தார்கள். அதற்காக அவருடைய அரசாங்கம் மிக சிறப்பாக இருந்தது. அதன் வழியாக இன்று நம் மத்தியிலே இருக்கின்ற அருமையான சகோதரர் முன்னாள் முதலமைச்சரும் இந்நாள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்தான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மிக அருமையாக வழி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். உண்மையான மக்களின் தொண்டனாக, மக்களாட்சியின் தொண்டனாக, அருமையான டாக்டர் எம்ஜிஆரின் வழிவந்த தொண்டனாக இன்றும் அவர் பணியாற்றி கொண்டிருக்கின்றார். மக்களை நேரடியாக சந்தித்து மக்களுக்காகவே வாழக்கூடிய ஒரே முதலமைச்சர் என்று சொன்னால் இன்று இருக்கும் அருமையான காலம் நம்முடைய சகோதரன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்தான். ஆகவேதான் நான் எப்பொழுதும் சொல்லக்கூடியது என்னென்றால், நீங்கள் எம்ஜிஆரை பார்க்க வேண்டும் என்றால் இன்று வாழும் அருமையான சகோதரன் எடப்பாடி பழனிசாமி பார்த்தே. நேற்று கூட ஒரு அருமையான ஒரு அம்மையாருடன் பேசி கொண்டிருந்தேன். அவர்கள் சொன்னார்கள், எம்ஜிஆரை போலவே அருமையான எடப்பாடி பழனிசாமியும் எப்பொழுதும் புன்முறுவலோடு கூட சிரித்து கொண்டே இருக்கின்றார். ஆகவே என்னுடைய வாக்கு அவருக்கு தான் என்று சொல்லி ஒரு அம்மையார் சொன்னார்கள். பெண்களுக்காகவே எம்ஜிஆர் வாழ்ந்தார். அதே பெண்களுக்காக சேவை செய்ய அர்ப்பணித்தவர் அருமையான சகோதரன் எடப்பாடி பழனிசாமி. ஆகவே வரும் சட்டசபை தேர்தலிலே அவரை நீங்கள் முதலமைச்சர் அரணையில் உட்கார வைப்பது தமிழ் இன மக்களின் காரியமாக அது இருக்க வேண்டும்.
ஓகே ஃபாதர், இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கீங்க. இப்போது என்டிஏ கூட்டணியில், அதாவது அதிமுகவோட வந்து பாமக இணைஞ்சிருக்கு. எங்கள் கூட்டணி வலுவாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போது உங்களுக்கு அப்புறம் இந்த கூட்டணியோட செயல்பாடு எப்படி இருக்கும்? மேலும் யாரெல்லாம் இந்த கூட்டணியில் இணைவாங்க?
இன்றைக்கு காலையிலே ஒரு சுப்ரீம் கோர்ட் வழக்கறிஞர், எனக்கு மிக நெருங்கிய நண்பர், அவர் இதுவரைக்கும் சொன்னதெல்லாம் எப்படி சொன்னார்னா, நீங்க ஏங்க பிஜேபிக்கு சப்போர்ட் பண்றீங்க, நீங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகத்திற்காக நீங்க ஆதரவாக பேசுறீங்கன்னு சொன்னவர் இன்றை காலை, அதான் தை பிறந்தால் வழி பிறகும்னு சொல்லுவாங்க, அது போலவே இன்றை காலை அவர் என்னோடு கூட பேசும்போது மிக தெளிவாக சொன்ன காரியம் என்னவென்றால், என்டிஏ கூட்டணி தான் ஜெயிக்கும், திமுக கட்டாயம் தோல்வி அடையும் என்று சொல்லி அவர் சொல்லும் பொழுது எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. அவர் வாயால் இப்படி வரக்கூடியதா? என ஒவ்வொரு முறையும் என்னை கடிந்து கொள்வார், நீங்க ஏன் அப்படி பேசுறீங்க, ஆதரவா பேசுறீங்கன்னு சொல்லக்கூடிய ஆள் இன்றைக்கு காலையில அவர் சொன்ன வார்த்தை இந்த வார்த்தை. ஆகவே மிக சிறப்பாக என்டிஏ கூட்டணியானது மிக அழகாக போய்கொண்டிருக்கின்றது. வரும் 23ஆம் தேதி அருமையான நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகை தர இருக்கின்றார்கள். அந்த சமயத்திலே பாருங்கள், எத்தனை கட்சிகள் இந்த என்டிஏ கூட்டணியோடு கூட இணைந்து வலுப்பெறும் என்பதை மக்கள் புரிந்து கொள்வீர்கள். வரும் சட்டசபை தேர்தலிலே என்டிஏ கூட்டணி தான் ஜெயிக்க போகின்றது என்பதிலே சந்தேகமே இல்லை.
ஓகே ஃபாதர், இப்போ வரும் சட்டமன்ற தேர்தலில் என்டிஏ கூட்டணி ஜெயிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டீங்க. இப்படி இருக்கிற நிலமையில வந்து சில பல கருத்து வேறுபாடால பிரிஞ்சு இருந்த டிடிவி தினகரன் என்டிஏல சேர போறாரு அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கு. இது வந்து மோடி வர அன்னைக்கு தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. இது உண்மையா?
நிச்சயமா நடக்குங்க. டிடிவி தினகரன்றவரு நீங்க சொல்ற மாதிரி சாதாரண ஆள் இல்லை. அதாவது எல்லாவற்றையும் சரியாக புரிந்து கொண்டு எந்த இடத்துல எந்த நேரத்தில் எந்த சமயத்தில் செய்தால் நன்றாக இருக்கும் சொல்லி மிக தெளிவாக இருக்கக்கூடியவர் டிடிவி தினகரன். ஆகவே அவருக்கும் தெரியும் மக்கள் எந்த பக்கம் இருக்கின்றார்கள் என்பதை நன்றாக அறிந்தவர். ஆகவேதான் அவர் சிறப்பாக அருமையான பாரத பிரதமர் முன்னிலையிலேயே அவர் வந்து நிச்சயமாக இந்த என்டிஏ கூட்டணியிலே அவர் சேர்வார் என்பதிலே சந்தேகமே. அதனால்தான் அவர் பேரை வச்சார், அமுமுக அப்படின்னு வச்சார், அம்மா முன்னேற்ற கழகம்னு அழகா பேர் வச்சார். ஏன்னா அவருக்கு தெரியும் தமிழ்நாட்டிலே எம்ஜிஆர் அடுத்தது அம்மையார் உடைய ஆட்சி இருந்தால்தான் மக்கள் சிறப்பாக வாழ முடியும் என்பதை நன்காக அறிந்தவர் அருமையான டிடிவி தினகரன் அவர்கள்.
ஓகே ஃபாதர், இப்போ வந்து என்னன்னா இந்த என்டிஏ கூட்டணியை சுற்றி இருக்கிற பிரச்சனை என்னன்னா, இது வந்து ஒரு சந்தர்ப்பத்தால தான் சேர்ந்தது அப்படின்னு எதிர்கட்சிகள்ல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. முக்கியமா இந்த பாஜக அதிமுக கூட்டணி சேர்ந்ததுல இருந்து திமுக வைக்கிற மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, அவங்களுக்கு பயந்துகிட்டு தான் எடப்பாடி கூட்டணி வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இப்போ திமுக வந்து இந்த கூட்டணி சேர்ந்ததுனால தான் அவங்களுக்கு என்ன மாதிரியான சவால்கள் இருக்கு?
இப்ப என்னன்னா, இப்ப திமுகவுக்கு ஏன் இந்த மாதிரி ஆதங்கமா பேசுறாங்கன்னா, ஐயோ நம்ம இருக்க வேண்டிய இடத்துல அருமையான எடப்பாடி பழனிசாமி இணைந்து விட்டாரே என்கின்ற பெரிய சிந்தனை. எடப்பாடி பழனிசாமி கழட்டி விட்டு நாம திராவிட முன்னேற்ற கழகம் பாஜகவோடு இணைந்து என்டிஏ கூட்டணியில் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று சொல்லி சிந்திக்கின்றார் இப்பொழுது திமுக முதலமைச்சர். இதை முன்னதாகவே சிந்தித்திருக்க வேண்டும். இவர் ரொம்ப லேட்டாக சிந்திக்கின்றார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீட்டிற்கு அனுப்ப வேண்டும், மக்களுடைய ஆட்சியாக இல்லாதபடிக்கு குடும்ப ஆட்சியாக இருக்கக்கூடிய இந்த ஆட்சியை நிச்சயமாக வீட்டுக்கு அனுப்ப வேண்டியது இந்த என்டிஏ கூட்டணியுடைய ஒரே நோக்கம், மக்கள் நலமாய் இருக்க வேண்டும் என்பது. ஆகவே இந்த ஆதங்கத்தில் இந்த எதிர்கட்சிகள் இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கின்ற, இப்பொழுது ஆட்சி செய்கின்ற அந்த குடும்ப ஆட்சியின் உறுப்பினர்கள் இப்படிதான் பேசிக்கொண்டு இருப்பார்கள். ஆனால் நிச்சயமாக நீங்கள் வீட்டுக்கு போவது கட்டாயம் வீட்டுக்கு போக தான் போகிறேன், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
ஓகே ஃபாதர், நீங்கள் இப்போ சொல்கிறீங்க திமுக தான் வந்து என்டிஏ கூட்டணியில் சேரணும் அப்படின்றது. ஆனால் அவங்க கடுமையாக எதிர்க்கவும் செய்கிறாங்க. திமுக வந்து எதனால பாஜக கூட சேரணும்?
அதாவது திமுக வந்து மக்களாட்சி கொடுக்கல, ஆனா பாஜக மக்களாட்சி கொடுத்து கொண்டிருக்கின்ற பல மாநிலங்களில். அதை வைத்துதான் பல மாநிலங்களில் மீண்டும் அவர்களுக்கு தங்களுடைய வாக்குகளை கொடுத்து அவர்களை அமர வைத்திருக்கின்றார்கள். அப்படிதான் தமிழ்நாட்டு மக்களும் புரிந்து கொள்வார்கள், உணர்ந்து கொள்வார்கள் என்பதிலே சந்தேகமே இல்லை.
ஓகே, இப்போ பரவலாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பொங்கல். இந்த பொங்கல் விஷயத்துல கூட வந்து திமுக வந்து அரசியல் பண்ணுது, சரியா வாழ்த்துக்களை சொல்ல மாட்டாங்க இப்படின்ற குற்றச்சாட்டுகள்லாம் முன் வந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த வரப்போற 2026 தேர்தல் திமுக வந்து தோல்வியடைய போகுது அப்படின்றது எல்லா இடத்துலையும் சொல்ல வர ஒரு கருத்து தான். ஏன் வந்து திமுக மேல இவ்வளவு பெரிய அதிருப்தி வந்திருக்கு?
ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கு 5000 ரூபாய் தரேன்னாரு, 3000 ரூபாய் கொடுத்தார். சரி பரவாயில்லைங்க. என்னுடைய வீட்டு அருகில இருக்கின்ற ஒரு ரேஷன் கடையில, அந்த ரேஷன் கடையில முதல் 2 நாட்கள் தான் பொங்கல் அன்று பொங்கலுடைய பரிசாக புடவையும் வேட்டியும் கொடுத்தார்கள். 3ஆம், 4ஆம், 5ஆம் நாட்களிலே கொடுக்கவே இல்லை. இதை அறிந்து அந்த ரேஷன் கடையில வேலை செய்யக்கூடிய அந்த நபரிடத்திலே, தம்பி என்னப்பா புடவையும் வேஷ்டியும் கொடுக்கலையா, வெறும் சர்க்கரையும் அரிசியும் கரும்பு மட்டும் கொடுக்குறியாமே, 3000 ரூபாய் மட்டும் கொடுக்குறியாமே, புடவை வேஷ்டி என்ன ஆச்சுன்னு கேட்டேன். இல்ல காலி ஆயிடுச்சுங்க. அப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு ரேஷன் கடையில இத்தனை உறுப்பினர்கள் இந்த கடையில இருக்கின்றார்கள் நன்றாக தெரியும். இந்த கணக்கை நிச்சயமாக அந்த வேலை செய்து கொண்டிருக்கின்றவர் கட்டாயம் கொடுத்திருப்பார். அப்போ ஏன் அங்க குறைவாக வந்துச்சு புடவை வேஷ்டி, ஏன் குறைவாக வந்துச்சு? முதல் 2 நாட்கள் மட்டும்தான் புடவையும் வேஷ்டியும் கொடுத்தாங்க. அப்போ மற்றவங்களை ஏமாந்தவங்களா, இல்ல மக்களை நீங்க ஏமாற்ற பாக்குறீங்களா, இல்ல இந்த மாதிரி புடவை கொடுத்து வேஷ்டி கொடுத்து மக்களிடத்தில் வாக்கு பெறலாம் நீங்க நினைக்கிறீங்களா? முன்னதாக பல காணொலியில நான் சொன்னது போல 3000 ரூபாய் உங்க பாக்கெட்ல நீங்க கொடுக்கல, மக்களுடைய வரி பணத்தை தான் திரும்ப நீங்க கொடுக்குறீங்க. அதனாலதான் மக்களை போய் வாங்கி கொள்ளுங்கன்னு சொன்னேன். ஆனா புடவை வேட்டி என்ன ஆச்சு?
அதுலயும் ஒரு ஏமாற்றமா மக்களுக்கு அப்படின்னா ஆமா. ஆக உங்களுடைய ஆட்சி ஏமாற்றமாக தான் மக்களுக்கு இருக்கின்றதை தவிர மக்களுக்கு எந்த விதத்திலும் கடந்த 5 ஆண்டுகளாக மக்கள் நலம் பெறவே இல்லை. திட்டங்கள் நிறைய வகுத்தீர்களே தவிர எந்த விதத்திலும் மக்களுக்கு அந்த குடும்ப ஆட்சி நன்றாக இருக்கவே இல்லை. ஆகவே கட்டாயம் 2026 வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மக்கள் உங்களுக்கு எதிராக தான் வாக்கு கொடுப்பார்கள் என்பதிலே சந்தேகமே இல்லை.
ஓகே ஃபாதர், இப்போ எதிராக வாக்கு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டீங்க, 5 வருஷம் ஆட்சி சரியில்லைன்னு சொல்லியாச்சு. இப்போது இதே திமுக ஆட்சியில் பார்த்தீங்கன்னா போராட்டங்கள் அதிக அளவில் வச்சிருக்கு. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா செவிலியர்கள் போராட்டம், ஆசிரியர்கள் போராட்டம் இப்படின்னே பரவலாக போயிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட நிலையில திமுக அரசு வந்து சரியான ஒரு நடவடிக்கை எடுக்கல அப்படின்றது எல்லார் மத்தியிலும் சொல்லப்படுது. உண்மையிலே சரியான நடவடிக்கை எடுக்கல, இல்லை முதல்வர் கண்டும் காணாம இருக்காரா?
அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ போராட்டங்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். கடந்த ஒரு 6 மாதமாக தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடந்து கொண்டே இருக்கின்றது. ஏன் ஒரு தூய்மை பணியாளர் 45 சவரனா என்னமோ 45 லட்சம் மதிப்பு மிக்க நகைகளை தெருவில் இருந்து எடுத்து கொடுத்துருங்க. அப்படிப்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு நிரந்தர வேலை வாய்ப்பை தான் கேட்கறாங்க. அப்போ அது நிரந்தரமாக எங்களுக்கு சம்பளம் கிடைக்கும் அப்படின்னு கேட்கறாங்க. அப்போ அதை செய்ய நீங்கள் முதலாவது உங்களுடைய 2020 வாக்காக வாக்குறுதி நீங்கள் கொடுத்தீர்கள், நிரந்தரமாக்குவோம்னு சொல்லி நிறைவேற்றவில்லை, ஆர்ப்பாட்டம். ரெண்டாவது செவிலியர்கள் அவர்கள் நிரந்தரப்படுவார்கள் என்று சொன்னீர்கள், அவர் அதையும் நீங்க செய்யல, ஆக போராட்டம். அடுத்தது ஆசிரியர்கள் நியமிக்கப்படுவார்கள் நிரந்தரமாக என்று சொன்னீர்கள், அதுவும் நடக்கவில்லை, ஆகவே அதிலையும் போராட்டம் நடக்கின்றது. அடுத்தது இப்போ சத்துணவு திட்டத்தில் அக்கன்வாடி அங்கேயும் பாருங்கள் போராட்டம் நடக்க அவர்கள் திட்டமிட்டு இருக்கின்றார்கள். காரணம் அங்கேயும் அநேகருக்கு நிரந்தர பணி இல்லாத நிலை காணப்படுகின்றது. அடுத்தது என்ன சொன்னீங்க, ஓய்வூதியம், பழைய ஓய்வூதியத்தை கொடுப்பேன் என்று சொன்னீங்க. அதுல ஏகப்பட்ட சுழிய வச்சுட்டீங்க. நான் ஒரு ஆசிரியரோடு கூட பேசி கொண்டிருந்தேன். ஓய்வூதியம் திட்டம் சொன்னாங்களே தவிர அந்த பழைய ஓய்வூதிய திட்டம் போல அது இல்லாதபடிக்கு இதுல சில கண்டிஷன்ஸை கொண்டு வந்து வச்சுட்டாங்க. ஆகவே இது முழுமையான திட்டமாக அது இல்லை என்பதை அவர்கள் சொன்னது கேட்டப்போ எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஐயோ, அப்போ எப்படி இவர்கள் ஆசிரியர்களை இவர்கள் ஏமாற்றுகின்றால் திமுக அரசு என்பதை நான் அறிந்து கொண்டேன். அது மட்டும் இல்ல, மடிக்கணி, இந்த மடிக்கணி யார்கள் கொடுத்தார்கள்? இப்பொழுது இறுதி மாணவர்களுக்கு, அதாவது +2 முடிக்கின்ற மாணவர்களுக்கு மட்டும்தான் இந்த மடிக்கணியை கொடுக்கின்றார்கள். மற்றவங்களை பார்த்தா மாணவர்களா உங்களுக்கு தெரியலையா? மற்றவங்க படிக்கணும்னு உங்களுக்கு எண்ணமே இல்லையா? அப்போ கல்வி அறிவு இந்த மக்களுக்கு வரக்கூடாதுன்னு தமிழ்நாட்டு அரசாங்கம் இந்த மக்களை, இந்த சிறு பிள்ளைகளை இப்படி ஒரு காரியத்திற்குள்ள கட்டாயத்திற்குள்ள நீ தள்ளுவிடுகிறீர்கள் என்பதிலே சந்தேகமே இல்லை. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. கல்வி கொடுக்கறேன்னு சொல்லிட்டு, மடிக்கணி கொடுக்கறேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் கொண்டு வந்த திட்டம் அனைத்து மாணவர்களுக்கும் கொடுத்தாங்க. ஏன் உங்களால செய்ய முடியல? கேட்டானா சொல்வீங்க கஜானா காலின்னுவீங்க. கஜானாலாம் எங்க போயிடுச்சு? உங்க குடும்பத்துக்குள்ள போயிடுச்சு, உங்க பாக்கெட்டுக்குள்ள போயிடுச்சு. கொண்டு வாங்க வெளியே. அதே மாதிரி இந்த மைனாரிட்டி அரசாங்கத்துல மைனாரிட்டி ஸ்கூலு காலேஜ் எல்லாம் இருக்குதுங்க. இன்னைக்கு வரைக்கும் சேலரி அரியர்ஸ் தரல, பென்ஷன் தராம இருக்கிறீங்க. கேட்டா கஜானா காலின்றீங்க. ஏங்க ஏன் எப்படியா கஜானா காலி ஆகும்? நாங்க கொடுத்த வரி பணம் எங்கெங்க போச்சு? எங்க போச்சு? தயவு செய்து கொடுத்து விடுங்க. மக்கள் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல பாடத்தை புகட்டுவார்கள். மக்களே, உங்க கையில தான் இருக்குது வருகின்ற சட்டமன்ற தேர்தல், உங்க கையில இருக்குது. மீண்டும் இந்த குடும்ப ஆட்சிக்கு நீங்க கொடுப்பீங்கன்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு உங்க கதை, அம்பேல் ஜூட், அவ்வளவுதான். நீங்க தெருவு தான் வந்து நிக்கணும். அதனால புரிந்து கொண்டு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அருமையான NDA கூட்டணிக்கு உங்களுடைய வாக்குகளை கொடுக்க அருமையான சகோதரன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக்கி அவரை உட்கார வைக்க வேண்டும் என்று என்னுடைய பணிவாண்ட வேண்டுகோளாக இருக்கின்றது. நன்றி.
ஓகே ஃபாதர், பல்வேறு தகவல் எங்களோட பகிர்ந்திருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.